நமஸ்தே எவ்ரிவன், வணக்கம். Welcome to Annie Hindi Shikshalai YouTube channel. இன்னைக்கு ஹிந்தியில் கியா மீன்ஸ் என்ன வார்த்தையில் எப்படி கேள்விகள் கேட்கலாம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இது மாதிரி கேள்விகளுக்கு எப்படி பதில் கொடுக்கணும்னு கற்றுக்க முடியும். வாங்க இப்போ வாக்கியங்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வாக்கியம் தமிழில், நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா? ஹிந்தியில் இது எப்படி சொல்கிறத பார்க்கலாமா? ஆப்னே குச் கஹா கியா? ஆப்னே குச் கஹா கியா? நீங்கன்னா ஆப்னே, ஏதாவது சொன்னாலே குச், கஹா கியா மீன்ஸ் சொன்னீங்களா? ஆப்னே குச் கஹா கியா? கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லணும் தானே? அதால அதுக்கு பதில் பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? முதல்ல தமிழில், இல்லை நான் ஏதும் சொல்லவே இல்லை. இந்த வாக்கியங்கள் ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க? நஹி मैंने कुछ नहीं कहा. नहीं मैंने कुछ नहीं कहा. இல்லைன்னா நஹி, நான்னா मैंने, ஏதாவது சொன்னாலே குச், நஹி கஹானா சொல்லவே இல்லை. நஹி मैंने कुछ नहीं कहा. No, I didn't say anything. அடுத்த வாக்கியம் தமிழில் பார்க்கலாம். நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க பார்க்கலாமா? आपने खाना खाया क्या? आपने खाना खाया क्या? आपने மீன்ஸ் நீங்கள், खाना மீன்ஸ் சாப்பாடு, खाया क्या மீன்ஸ் சாப்பிட்டீங்களா? இந்த கேள்விக்கு பதில் பார்க்கலாம். ஆம், நான் சாப்பாடு சாப்பிட்டேன். ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க? हाँ मैंने खाना खाया. हाँ मैंने खाना खाया. ஆம் நா ஹா, நான் ந मैंने, சாப்பாடு ந खाना, சாப்பிட்டேன்னா खाया. हाँ मैंने खाना खाया. Yes, I ate food. அடுத்த வாக்கிய, நீங்கள் வீட்டுக்கு செல்ல வேண்டுமா? நீங்கள் வீட்டுக்கு செல்ல வேண்டுமா? ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க? आप घर जाना चाहते हैं क्या? आप घर जाना चाहते हैं क्या? நீங்கள் ந आप, வீடு ந घर, जाना चाहते हैं क्या செல்ல வேண்டுமா? Do you want to go home? இதுக்கு பதில் பார்க்கலாமா? ஆம், நான் வீட்டுக்கு செல்ல வேண்டும். ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க? हाँ मैं घर जाना चाहता हूँ. हाँ मैं घर जाना चाहता हूँ. ஆம்னா ஹா, நான் मैं, வீடுனா घर, செல்ல வேண்டுமா? जाना चाहता हूँ. Yes, I want to go home. இந்த ஹிந்தி வாக்கில் பார்த்தீங்கன்னா जाना चाहता हूँ மீன்ஸ் இது வந்து ஆண் பால். பெண் பாலுக்கு எப்படி சொல்லுவாங்க? हाँ मैं घर जाना चाहती हूँ. அந்த चाहता பிளேஸில் चाहती हूँன்னு இருக்கும். हाँ मैं घर जाना चाहता हूँ வந்து ஆண் பால், हाँ मैं घर जाना चाहती हूँ வந்து பெண் பால். அடுத்த வாக்கியம் பார்க்கலாம். அவர் ஏதோ சொன்னார், நீங்கள் கேட்டீங்களா? ஹிந்தியில் பார்க்கலாம். उन्होंने कुछ कहा, आपने सुना क्या? उन्होंने कुछ कहा, आपने सुना क्या? அவர் ना उन्होंने, ஏதோ ना कुछ, சொன்னார்னா कहा, நீங்கள்னா आपने, सुना क्या மீன்ஸ் கேட்டிங்களா? उन्होंने कुछ कहा, आपने सुना क्या? He said something, did you hear it? இந்த சென்டென்ஸ்க்கு பதில் பார்க்கலாம். இல்லை, நான் எதுவும் கேட்கவில்லை. ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க? नहीं मैंने कुछ नहीं सुना. नहीं मैंने कुछ नहीं सुना. No, I didn't hear anything. இல்லைனா नहीं, நான் मैं, मैंने, எதுவும் ना कुछ, नहीं सुना கேட்கவில்லை. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Like and share with your friends. நன்றி, தன்யவாத், thank you.